வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து நாலில் இருக்காருங்க. அதுவும் நாலில் வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், கவனமாக இருக்கணும். தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது சொத்துக்களால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான ஒரு சொத்து விற்று அதனால் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரங்கள் வந்து நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மூன்றிலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறது, நிறைய முயற்சி பண்ணி ஒரு பெரிய லெவல் வரணுங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுக்குங்க. நான்காம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது, அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நான் கொஞ்சம் அது எட்டாம் இடம்னும் போது கொஞ்சம் பார்த்து யோசித்து பேசணும். அதே நேரத்தில் வந்து எமோஷன்ஸாக கொஞ்சம் கோபமான முடிவுகளெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது இனிமேல் கெட்டவன் கிட்டிட்டு கிட்ட கிட்டிட்டும் ராஜயோகங்கிற மாதிரி அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் ஒரு ஐந்தாம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் பிரயாணங்களால் ஒரு சின்ன டென்ஷன்ஸ் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறு மற்றும் ஏழாம் அதிபதியான சனி, ஆறு மற்றும் ஏழாம் அதிபதி சனி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். வேலை நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல்களையும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஐயோ நம்ம நினச்ச ஒரு பெனிஃபிட் கிடைக்கலைங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுலையும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் எட்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது வராத காசு திடீர்னு வர்றது, திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்தும். பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம்லாம் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் இப்போ அவாய்ட் பண்ணி ஏன்னா போனீங்கன்னா கூட உடனே தரிசனம் கிடைக்குமா, உடனே வந்து நடக்குமானா கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி சனி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நாளில் இருக்கும்போது அப்பா அம்மா சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கோபதாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அது பாதகஸ்தானமாக இருக்கும்போது வீடு சொத்துக்கள் விற்பனை ஆகும்போது கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இப்போ பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றிலும் புதிய முயற்சிகள் முயற்சிகள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
அதில் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். ஸோ எதுக்காக கடன் வாங்குகிறோம், இதை வாங்கணுமா வேண்டாமான்னு சொல்லி யோசித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து மூன்றிலும் உங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள், நல்ல லாபங்கள், ஒரு பெரும் ஒரு என்ன சொல்கிறது ப்ரில்லியன்சியான சில மூக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா, வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் நாளில் இருக்கும்பொழுது கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் பண்ணவும் கொஞ்சம் எமோஷனான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு கான்ட்ரவர்சி, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து சிம்ம லக்னமாக சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறு போன்ற இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பிரயாணங்கள் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு, வேலை விஷயம் நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து நாலில் இருக்காருங்க. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ வண்டி வாகனம் ஓட்டும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு ஏழில் இருக்காருங்க. ஸோ ஏழில் உள்ள ராகு இப்போது சுயசாரத்தில் போகும்போது நிறைய வியாபாரங்கள் இருக்கும். வேலை வியாபார ரீதியிலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செயல்படுவீங்க. முதல்ல இருந்ததோட வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்கணும். கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈகோ, கொஞ்சம் எதிர்த்து பேசுறது, எமோஷன் ஆகிற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதி குரு, அதாவது ரிஷப லக்னமாக இருந்து உங்கள் சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்காருங்க. எட்டாம் அதிபதி பன்னெண்டு விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பட் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு, ஸோ ஏழுலேருந்து இப்போ எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவுல கொஞ்சம் வாக்குவாதங்கள், அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ கொஞ்சம் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு வரேன் அப்படி கோச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தியந்திரங்கள், புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு பதினொன்றாம் மூன்றிலிருந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வருமானங்களுக்கு எந்த வித குறையும் இருக்காது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசா, கேது வந்து ராசியிலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள்லாம் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் புது புதுசு புதுசாக ஏதாச்சும் பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். லீகல் லீகல் சம்மந்தமான விஷயம்லாம் நான் பெரிய வெற்றி வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நிறைய வளர்ச்சிகள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஹைலி ரிஸ்க்கு, ஹைலி ஒரு பெரிய கடன் வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பற்றி ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து twenty four hours twenty four hours இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. அந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும், அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனோட நட்சத்திர வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனோட நட்சத்திர காலங்கள், அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த மூணு நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த மூணு நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இன்னொன்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரன், சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பு புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் அந்த இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகளும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று டுவெல் ஹவர்ஸ், அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் ஒன். ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.